Welcome to Muppadai Raja physical coach. நம்ம முப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி மண்டே வந்துட்டு ஃபிசிக்கல் டெஸ்ட்டை கண்டக்ட் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீக்கில் மண்டே வந்துட்டு SSC GDக்கான ஃபிசிக்கல் டெஸ்ட்டை கண்டக்ட் பண்ண போகிறோம். SSC GDக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈவெண்ட்டு 5 கிலோமீட்டரு 5 கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 24 மினிட்ஸில் க்ளோஸ் பண்ணோம். அந்த டெஸ்ட்டு வந்துட்டு எந்த மாதிரி இருக்குனாக்கா ரோட்டில் தான் நடக்காங்க டெஸ்ட் அவங்களுக்கு. அதே பொசிஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முப்படையிலையும் ரோட்டில் தான் டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். போன வாரம் வந்துட்டு ஃபுல் எஃபர்ட் போட்டு ஒர்க் அவுட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஒர்க் அவுட்டுக்கான ரிசல்ட்டை இந்த வாரம் மண்டேயில் வந்துட்டு ரிசல்ட்டை கொடுக்க போகிறாங்க. அவங்க எந்த மாதிரி பெஸ்ட்டாக பண்ணுறாங்கன்ற விஷயத்த பார்க்கலாம் வாங்க. டெஸ்ட் இதுக்கு முன்னாடி ஓடி இருப்பேன், சரியா? 5 கிலோமீட்டர் கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ணியிருப்பேன். போன வாரம் டெஸ்ட்டில் என்ன ஒன்று அந்த டைமிங் வந்துட்டு இந்த வாரத்தில் வரப்போகிறது இல்லை, அவ்வளோதான் விஷயம், சரியா? மினிமம் ஒரு 30 செகண்டாச்சும் குறை, மேக்ஸிமம்னா ஒரு நிமிஷம் குறைக்கலாம், கண்டிப்பாக குறைக்கலாம். போன வாரம் டெஸ்ட் வைக்கும்போது அதுக்கு முன் வாரம் டெஸ்ட்டில் என்ன டைமிங் ஓடிட்டு இருந்த சொல்லு? என்ன ஓடிட்டு இருந்த?
31 11.
31:11 ஓடிட்டு இருந்த போன வாரம் டெஸ்ட்டில்.
லாஸ்ட்டாக 31.
அதுக்கு முன்னாடி ஓடந்தையும் போன வாரம் ஓடந்தையும் சொல்கிறேன்ப்பா.
33:50.
33 சம்திங் ஓடி இருந்த போன வாரத்துக்கு முன் வாரம் டெஸ்ட்டில். ஆனால் போன வாரம் என்னாச்சு?
வந்துச்சு.
31 வந்துட்டேன். இப்போது 31 வந்துடுவோம். என்ன பண்ணோம்?
இன்னும் வரைக்கும்.
வர ட்ரை பண்ணோம். கண்டிப்பாக முடியும், நம்மளால் முடியாது ஒன்றுமே கிடையாது, சரியா? ப்ளஸ் வந்துட்டு ரன் பண்ணும்போது லெக் வந்துட்டு மூவ் பண்ண முடியல அப்படின்னாக்கா, ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ண முடியலனாக்கா லாங் ஸ்டெப் போடு, ரிலாக்ஸாக லாங் ஸ்டெப் போட்டு ஓடு, சரியா? போகலாமா? ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா?
அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திர சொல்லு இவனோட தில்லு பொய்க்காது. எதிரைய கொல்லு இமயத்தை வெல்லு உனக்கு ஒரு எல்லை கிடையாது.
ஜிடி ரொம்ப டிஸ்டன்ஸ் கொடுக்குற மாதிரி தெரிந்து பாரு. ஓடியா லெக் எடுக்க எடுக்க போட்டே போ, அவன் பின்னாடியே போட்டு போ. ஸ்டைலு போக போக டைமிங் அப்படியே டிஸ்டன்ஸை கூட்டிக்கு போகலாம். ஸ்பீடு ஓடலாம் பாரு, ஓடு ஓடு. இங்கே வாயம் திறந்துட்டேன், ரிலாக்ஸாக ஓடு போகலாம். ஓடலாம், ஓடியா ஓடு போகலாம். சூப்பர், அப்படியே பிடிச்சே ஓடு. டிஸ்டன்ஸ் கொடுக்காத இப்போவே, அவனை பிடிச்சே ஓடு.
யாரோ யார் இவனோ ஒரு நீரோ தீயோ யார் அறிவார்? ஆளும் வேறிவனோ அதை அசைத்து பார்க்க யார் வருவார்?
10:30, 10:30. ஜிடி ஓடியா, நல்ல டைமிங்டா ஓடியா. 10.5 நிமிஷம் தான் ஆகுது ஓடியா. சூப்பர். எல்லாருமே டைமிங் அடிச்சலாம் இந்த வீக்ல ஓடியா. 10:54 சூப்பர். ஃபர்ஸ்ட் டூ வந்துட்டு இருக்கு. அந்த கல் மேல வச்சு டக்குன்னு கட்டி ஓடு போலாம். 10:58, 11 நிமிஷம் கரெக்டாக அப்படியே திரும்பி போகலாம். சூப்பர், ஓடு போகலாம். ஓடலாம் பாரு, நல்ல ரேஸு. சைலு ஓடியாடா. 11:06 தான் ஆகுது. ஓடியா, ஓடலாம் ஓடியாடா. நல்ல டைமிங் ஓடியா. 11:35 சூப்பர், ஓடலாம். வா வா வா. சூப்பர். 12:10 ஆச்சுப்பா. சூப்பர், ஓடு போகலாம். சைடில் பிடிச்சிடலாம். போகிறதுங்காட்டி அங்கே போயிருத்தங்காட்டி சைடில் பிடிச்சிட்டு போகலாம். ஆஷா ஓடியா. 20:50 ஆயிடுச்சு ஓடியா. 20:51, 20:53 சூப்பர். 22 நிமிஷம் ஓடியா. லாஸ்ட் 20 செகண்ட் ஓடியா, கம்ப்ளீட் பண்ண ஓடியா. தூக்கி போற, லெக் தூக்கி போற, வாஷா தூக்கி போடு, வாஷா தூக்கி போடு ஓடியா. ஃபாஸ்ட் ஓடியா, ஃபாஸ்ட் ஓடியா. 22, 23 சூப்பர். ஜிடி ஓடியா போலாம். 22:31 தூக்கி போடு ஓடியா. லெக் தூக்கி போடு. லாஸ்ட் 1 மினிட் தூக்கி போடு. ஃப்ரண்ட்ல ஓடியா பாரு, தூக்கி பிடிச்சி ஓடியா. டைம் போட்டு போ ஓடியா. லாஸ்ட் 10 செகண்ட் ஓடியா, ஃபாஸ்ட் ஓடியா. 23ல கம்ப்ளீட் பண்ண ஓடியா, ஃபாஸ்ட் ஓடியா. 22:55 ஃபாஸ்ட் ஓடியா ஓடியா. 22:59 சூப்பர். ஜான் தூக்கி போடு ஓடியா. லாஸ்ட் 10 மினிட் ஃபாஸ்ட் ஓடியா. பாக் பாக் போயிடு, நிக்காத, பாக் போயிடு ஓடியா ஓடியா. 23:13 சூப்பர். அட்டென்ஷன் கனடி பா. இந்த வாரம் டெஸ்ட் நல்லா பண்ணியிருக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் போன வாரத்தோட இந்த வாரம் பெஸ்ட்டாக கொடுத்துருக்க டைமிங். எல்லாருமே டைமிங் வந்தவங்களா இருக்கட்டும், டைமிங் வராதவங்களா இருக்கட்டும், ஆனாலும் போன வாரம் பண்ண ஒர்க் அவுட் வந்துட்டு அதுக்கான எஃபர்ட் வந்துட்டு இங்கே கண்டிப்பாக போட்டு ஓடி இருக்கிறேன். நல்லாவே தெரியுது. டைமிங் வந்துட்டு நிரந்தரமே கிடையாது. நான் எப்பவுமே சொல்கிற வேர்டு அதான். டைமிங் வந்து நிரந்தரமே இருக்காது. இன்னைக்கு ஓட டைமு கண்டிப்பாக நீ நாளைக்கு ஓட மாட்டே. அதை மைண்டில் வச்சுக்கோ. நம்ம டைமிங் வந்துட்டோம் அப்படின்ற ஒரு தலகணமும் வேணாம். நம்ம டைமிங் வந்துட்டுன்ற தன்னம்பிக்கை கூட இரு. இன்னும் நல்லா பெஸ்ட்டாக கொடுக்கணும் டைமிங்கு அப்படின்ற மைண்ட் செட்டில் ஓடு, ப்ராக்டிஸ் பண்ணு. சரியா? நம்ம டைமிங் கொண்டு வந்துட்ட பிறகும் கண்டினியூஸாக ஓடும்போது நம்ம பாடி கொஞ்சம் வெயிட் லாஸ் ஆகிற மாதிரி இருந்துச்சுனாக்கா மைல்டாக பண்ணி டச்சில் வார்ம் அப் மட்டும் ஹெவியாக பண்ணிட்டு மைல்டாக பண்ணிவிட்டு கார்டியோ அந்த மாதிரி போட்டு ஒர்க் அவுட்டை என்ன பண்ணு, செஸ்ட்டுக்கு ஒர்க் அவுட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கோ. ரெண்டு செக்ஷனில் ஒரு செக்ஷன் என்ன பண்ண போகிற, செஸ்ட்டுக்கு பண்ணிக்கோ, ஒரு செக்ஷன் கிரவுண்டுக்கு வந்துக்கோ. சரியா? அந்த மாதிரி பண்ணிக்கோ. உனக்கு இருக்கிற துணிச்சலுக்கு நீ பண்ணுற ஒர்க் அவுட்டுக்கு இதெல்லாம் ஃபூனு சும்மா ஊதிட்டு போயிடலாம். அதை மைண்ட் செட்டில் வச்சுக்கோ. உன்னால் ஓட முடியும் அப்படின்னு நினச்சினா நீ கண்டிப்பாக ஓடுவ. நம்ம ஓடலாம், ஓடி காமிக்கிறோம். 24 நிமிஷம் தானே, இது ஒரு இதுவா? ஃபர்ஸ்ட் டைம் என்னப்பா இன்னைக்கு?
21.
21. 21 நிமிஷத்தில் கம்ப்ளீட் பண்ணுறான். 3 நிமிஷம் க்ளோஸ் பண்ணுறான்ப்பா. அவன் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல SSC GD கொடுக்குற டைமிங்கை 3 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி ஓடுறான் அழகா. சரியா? நம்ம ஸ்டூடெண்ட்டு தான், நம்ம கூட தான் ப்ராக்டிஸ் பண்ணுறான். நம்மளால ஏன் ஓட முடியாது? நம்மளாலே முடியும். அப்போ அந்த 21 நிமிஷம் வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான். அதே கஷ்டத்தை நீயும் படு, புரியுதா? அதே கஷ்டத்தை நீயும் பட்டுனே கண்டிப்பாக உனக்கும் அந்த டைமிங் வரும். அவனும் கூட பெஸ்ட்டாகவும் ஓடலாம். யாரையும் வந்துட்டு அவனை வச்சு நம்ம வந்துட்டு உங்களை குறை சொல்ற மைண்ட் செட்லாம் கிடையாது. அவன் நம்மளுக்கு ஒரு முன்னுதாரணம். நம்ம கூட தான் டிராவல் பண்றான், நம்மளா கூட தான் சாப்பிட்றான், நம்மளா கூட தான் ப்ராக்டிஸ் பண்றான். அவனால ஓடும்போது நம்மளால ஏன் ஓட முடியாது? கண்டிப்பா நம்மளாலையும் ஓட முடியும். பர்ஃபெக்டா பண்ணோம். ஒரு விஷயம் சொல்றேன்னா அதை 100% பர்ஃபெக்டா பண்ணனே தான் அதுக்கான ரிசல்ட் வரும். நீ வந்துட்டு நான் ஒரு விஷயம் சொல்றேன்னாக்கா நீ அதை சார் சொல்லிட்டாரு அப்படின்ற விஷயத்த கட்டாயத்துக்கு பண்ணி அது என்ன ஆகும்? அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த வீக்கெண்டில் என்ன ஆகும், அடுத்த வீக்கில் வந்து ஸ்டார்டிங்கில் டெஸ்ட் அப்போ அந்த மாதிரி தான் இருக்கும். அதை மைண்ட் செட்டில் வச்சுக்கோ. சரியா? எல்லாரும் நல்லா பண்ணு, நல்லா பண்ணலாம். இன்னமும் டைமிங் குறைக்கலாம். போகலாமா? Troop attention, standardize attention, crew dispose.
Bharat Mata Ki Jai! Bharat Mata Ki Jai! Bharat Mata Ki Jai! Jai Hind. Jai.